வணக்கம் தோழமைகளே. இனி வரும் காலங்களில் பாகிஸ்தானுக்கு துருக்கி அல்ல, சீனா அல்ல, அது எவனாக இருந்தாலும் சரி, எத்தனை லட்சம் ட்ரோன்களை கொடுத்தாலும் சரி, பாகிஸ்தான் நம்மை நோக்கி எத்தனை லட்சம் ட்ரோன்களை அனுப்பினாலும் சரி, அத்தனையும் நடுவானில் தகர்த்து எறிந்து விடலாம். காரணம், புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு சேர்க்கப்பட இருக்கும் பார்கவாஸ்திரா வான் பாதுகாப்பு சாதனம். இப்போ நடந்த போர்லேயே உலகம் வியக்கும் வண்ணம் பாகிஸ்தான் அனுப்பிய அத்தனை ட்ரோன், ஏவுகணை, போர் விமானம் எல்லாத்தையுமே நம்ம தடுத்துட்டோம், தகர்த்துட்டோம். ஆனால் செலவு கொஞ்சம் அதிகமாக பண்ணோம். உயிருக்கு முன்னால் எவ்வளோ நாளும் செலவு பண்ணலாம். ஒரு பிரம்மாண்டமான கண்டம் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை இந்தியாவை நோக்கி வருது. அதை தடுக்க ஒரு ஏவுகணை வச்சிருந்தோம்னா அது அதை மட்டும்தான் தடுக்கணும். ஒரு பிரம்மாண்டமான போர் விமானம் F-35 மாதிரி உள்ள வருது, அதை தடுக்க ஒரு ஏவுகணை வச்சிருப்போம், அதை மட்டும்தான் நம்ம அதுக்கு ஏவணும். இந்த போரில் வந்து ஆகாஷ் வான் பாதுகாப்பு சாதனம் உலகம் முழுவதும் பிரபலமாக பேசப்பட்டுச்சு. அதோடைய தடுப்பு முறை, வெற்றி முறை. ஆனால் அந்த ஆகாஷ் வான் பாதுகாப்பு சாதனம் கூட இந்தியாவில் மிட்ரேஞ்ச் அப்படிம்பாங்க. அதாவது நடுத்தர தூரம் செல்லக்கூடிய, தரையிலிருந்து வானை நோக்கி செல்லக்கூடிய வான் பாதுகாப்பு சாதனம் தான் ஆகாஷ். கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்பாங்க. அதை வைத்துலாம் நம்ம ட்ரோனுக்கு அனுப்பவே கூடாது, பொருட்செலவு அதிகமாக இருக்கும். ஆனால் ட்ரோன் ரொம்ப முக்கியம். வருங்காலத்தில் வந்து ட்ரோன் மிகப்பெரிய பங்காற்றும். இந்த போரில் கூட 2 இந்திய இராணுவ மாவீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க. அதுக்கு காரணம் ட்ரோனுடைய தாக்குதல் தான். இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் ட்ரோன் வந்து பெரிய பங்காற்றுகிறது. அப்போ இந்த ட்ரோன்களை தடுப்பதற்கென்று எளிய பொருட்செலவில் ஒரு புதிதான முறை, அதுதான் பார்கவாஸ்திரா. எனக்கு இதில் வியப்பை கொடுத்தது வந்து இதனுடைய பெயர். நம்ம வந்து நம்முடைய வேதங்கள், பழைய வேதங்கள் ஏதோ ஒரு சொல்லியிருந்தா கிண்டல் பண்ணி மகிழ்வது நமக்கு வந்து ஒரு வழக்கம். என்ன வேதங்கள் என்ன சொன்னாலும் சரி, எந்த போர் முறையை சொன்னாலும் சரி, கிண்டல் பண்ணுவோம். அதே சமயத்தில் வெள்ளைக்காரன் வந்து ஒரு 50-100 வருஷமா கண்டுபிடிச்சு கொடுத்துருந்தா ஆஹா ஓகோம்போம். இந்த பாருங்க, பார்கவாஸ்திரா குருசேத்திர போரில் பங்கு பெற்ற ஒரு ஆயுதம். குருசேத்திர போர் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததுன்னு எனக்கெல்லாம் தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அந்த போரில் கர்ணன் கையில் இருந்த ஆயுதம் இது. கர்ணன் கையில வந்து எனக்கு பிடித்த கதாநாயகன் கர்ணன் கையில் இருந்த ஆயுதம் இது. என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா அர்ஜுனனையே மிரட்டி இருக்கு. எப்படி மிரட்டி இருக்குன்னா, இங்கிருந்து வந்து கவுண்ட்லெஸ் ஏரோம்பாங்க, கணக்கில் அடங்காத அம்புகள் அனுப்பியிருக்கிறாங்க, ஆயுதங்கள் அனுப்பியிருக்கிறாங்க.
பல லட்சம்ங்கிறாங்க ஒரே நேரத்தில் போயிருக்கு கர்ணன் அனுப்புனது. அப்போ வந்து தடுக்க முடியாம இருந்தாங்க. அப்போ அதுதான் பார்கவாஸ்திரா. இதுவுமே இன்னைக்கு இப்போ தயாரிச்சதுமே கிட்டத்தட்ட அதை அப்படியே ஒத்திருக்கும். பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. நம்ம எதையுமே வந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லியதை நிச்சயமா ஆராய்ச்சி பண்ணுவோம். வேற எங்கேயும் நம்ம டெக்னாலஜிக்கெலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுலயே அனைத்தும் இருக்கும். ட்ரோன், UAV, UAS இன்னைக்கு அதிகமாக பேசுகிறாங்க. எல்லாமே ட்ரோன் தான். இது வானிலிருந்து பறந்து வர்றது, ஆள் இல்லாமல் வந்து எல்லாமே ட்ரோன் தான் சொல்லணும். ஆனால் இன்னைக்கு எப்படி பிரிக்கிறாங்கன்னா, சிறிய வகை ஒரு நபரை கொல்லக்கூடியது, ஒரு சிறிய சேதத்தை கொடுக்கக்கூடியதை வந்து ட்ரோன் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் அன்மேன் ஏரியல் வெஹிக்கிள் UAVங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். போர் விமானம் அளவுக்கு இருக்காது, ஆனால் ட்ரோனை விட மிகப்பெரியதாக இருக்கும். மிகப்பெரிய சேதங்களை, அதாவது ஒரு ஏர் பேஸ் அல்லாத ஒரு வாகனம், இதையெல்லாம் அதனால் தகர்க்க முடியும். இதுதான் UAV. இதுவும் ட்ரோனுக்குள்ளே தான் சேரும், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக UAS அப்படிங்கிறாங்க, அன்மேன் ஏரியல் சிஸ்டம் அப்படிங்கிறாங்க, ஆளில்லா வான் தாக்குதல் அமைப்பு அப்படிங்கிறாங்க. இந்த UAS வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், நம்ம செய்யணும். UASங்கிறது நம்மகிட்ட இருக்கு. UASங்கிறது அதில் ஒரு அன்மேன் ஏரியல் வெஹிக்கிள் இருக்கும், பெரியதான ஆள் இல்லாத தாக்கக்கூடிய ஒரு சாதனம், விமானம், சின்ன விமானம், ஒரு சாதனம் சொல்லலாம் இருக்கும். அதுக்கு ஒரு பேலோடு இருக்கும். பேலோடுனா வெடி மருந்தை தூக்கி வர்றது, நல்ல வீரியமான வெடி மருந்து பேலோட அது கொண்டு வரும். அது இதுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்கும், சாசன் இருக்கும். இது அதில் தனியாக இருந்து வெளியே இருந்து இதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. கம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்கும். இது கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வழி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. வழி நடத்தி கொண்டு வந்து மிகச்சரியான இடத்துல தாக்குதல் நடத்த வைப்பாங்க. இப்போ வந்து இது UAS மிக மிக முக்கியமானது. போர் விமானம் அதிக செலவை பிடிக்கும். இந்த UAS மூலமாக அங்கிருந்து அங்கே ஸ்டேஷன் இருந்துக்கிட்டு கணிசமான பேலோடு அனுப்பலாம். இப்போலாம் பேலோடு அதிகமான பேலோடு அனுப்பி இங்கே இருக்கிற ஒரு ஏர்பேஸ், வாகனங்கள், மிகப்பெரிய எதையுமே நின்று கொண்டு இருக்கிற விமானங்கள் இதெல்லாம் தகர்க்க முடியும். உலகத்தில் அதிகமாக ட்ரோனை வைத்திருக்கும் முதல் நாடு அமெரிக்கா. இந்த வானில் பறக்கும் அனைத்து பொருட்களுமே, அது போர் விமானமாகட்டும், இந்த ட்ரோன் எதுனாலும் ஆகட்டும், பிரமிக்க வைக்கும் எண்ணிக்கையில் அமெரிக்கா வச்சிருப்பாங்க. உலகம் முழுவதும் சேர்ந்திருக்கும் எண்ணிக்கையை அந்த அமெரிக்கா ஒரே நாடாக வச்சிருப்பாங்க. அவங்க போர் முறையே வேற. எங்கேயுமே வந்து அவங்க தரைப்படையை அனுப்பவே மாட்டாங்க. தரைப்படையை அனுப்பி அவங்க சண்டை போட்ட இதெல்லாம் கிடையாது. உலக போருக்கு அப்புறம் நான் பார்த்ததே இல்லை. அனைத்துமே பறக்கும் போர் விமானங்கள் ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தி வெற்றி பெற்று காட்டுறாங்க. தரைப்படை என்று வரும்போது அவங்களுடைய கூட்டணி நாடுகள் இருக்கிற அரபு நாடுகள் கூட்டணி இருக்கு, யூரோப் நாடு கூட்டணி இருக்கு, அவங்களுடைய தரைப்படை வச்சு சாதிச்சுக்குவாங்க. மற்றபடி அதை சப்போர்ட்டிங் தொடக்க தாக்குதல் எல்லாமே அமெரிக்காவில் இருக்கிற பறக்கும் போர் விமானங்கள் ட்ரோனால நடக்கும், ட்ரோன் மூலமாக நடத்துவாங்க. முதல் இடத்துல இருப்பது அமெரிக்கா. இரண்டாவது இடத்துல இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு துருக்கி. துருக்கி ஒரு மிக அப்படிலாம் ஒன்றும் பெரிய நாடு இல்லை, ஆனால் ட்ரோன்கள் வந்து உலகத்தில் இரண்டாவது இடத்துல அதிகமாக வச்சிருக்கிறாங்க. மூன்றாவது போலந்து. இது எனக்கு ஆச்சரியம் அளிக்குது. போலந்துலாம் வம்புதும்புக்கு போகாத நாடு, ஆனால் கணிசமாக ட்ரோன் செஞ்சு ஏற்றுமதி செய்து நல்லா சம்பாதிக்கிறாங்க. நான்காவது ரஷ்யா, ஐந்தாவது ஜெர்மனி, ஆறாவது இடத்துல இந்தியா வரும், ஏழாவது இடத்துல சீனா வரும். ட்ரோன்களை வைத்திருப்பது. இப்போ மின்னல் வேகத்தில் முன்னேறி கொண்டிருக்கும் நாடு சீனா, மிக அதிகமாக செய்கிறாங்க. இப்போ திரும்ப அந்த மின்னல் வேகத்தில் போய் கொண்டிருக்கும் நாடு இந்தியா. இந்த போருக்கு பின்னால் மோடிஜி வந்து இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. திரும்பவுமே என்னென்ன ஆயுதங்கள் தீர்ந்ததோ அதை பல மடங்கு வாங்கி சேர்த்துங்க, திரும்ப சேர்த்துங்க, பல மடங்கு வாங்கன்னு சொல்லி சுதந்திரம் கொடுத்துருக்காரு. வேகமாக நம்மளும் போய்கிட்டு இருக்கிறோம். மிக தலைச்சிறந்த ட்ரோன் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் இடத்துல வருது MQ-9 reaper அப்படிம்பாங்க. இதை வந்து ட்ரோன்லாம் சொல்லவே கூடாது, அன்மேன் ஏரியல் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடாது, UAVன்னு சொல்லக்கூடாது. அதை விட பிரம்மாண்டமானது, மிகப்பெரியது, அதிகமான பேலோடை கொண்டு செல்லக்கூடியது, அதிகமான தூரம் செல்லக்கூடியது, காத்திருந்து காலி பண்ணக்கூடியது, மிக பிரம்மாண்டமானது அமெரிக்காவுடையது. இது நம்பர் ஒன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம 31 ஆர்டர் கொடுத்துருக்கோம். இனி அவங்க நமக்கு தரணும். 31 கொடுத்துருக்கோம். உலகத்தில் இதுக்கு நிகராக எதுவுமே இல்லை. இரண்டாவது TB2 அப்படிம்பாங்க, இது துருக்கிக்கு சேர்ந்தது. இரண்டாவது இருக்கு மிகச்சிறந்தது சொல்றது. மூன்றாவது TAI ஆன்காம்பாங்க, இதுவுமே துருக்கிக்கு சேர்ந்தது தான். மூணாவது துருக்கி தான் இருக்கு. நான்காவது இடத்துல CAIG wing long 2 அப்படிம்பாங்க, இது சீனாவை சேர்ந்தது. இதில் வந்து இந்த அமெரிக்கா மட்டும் நம்ம வாங்குறோம். மித்த மூணுமே துருக்கியோட ரெண்டு ட்ரோன், இந்த சீனாவுடைய இதெல்லாமே நம்மை தாக்குவதற்கு பயன்பட்டது. துருக்கியிலிருந்து எப்படி இவ்வளோ ட்ரோன் பாகிஸ்தானுக்கு வந்திருக்கு அப்படின்னா, இது கொஞ்சம் கற்பனை பண்ண சண்டையில் ஒரே நேரத்தில் நெருக்கி 1000 ட்ரோன் இந்தியாவை நோக்கி வந்திருக்குங்கிறாங்க. உண்மையாகவே பிரமிக்க வைக்குது எனக்கு. 1000 பக்கத்தில் ட்ரோன் வந்து தொடர்ச்சியாக இந்தியாவை நோக்கி வந்துட்டு இருக்குன்னா, அதை நம்ம தடுக்காம மட்டும்தான் எவ்வளோ பெரிய சேதத்தை விளைவிச்சிருக்கோம். அத்தனையுமே துருக்கிக்கு சொந்தமானது. துருக்கியில் மிகப்பெரிய விளையாட்டு விளையாண்டு காமிச்சிருக்காங்க.
இப்படி 1000 ட்ரோன் தொடர்ச்சியாக எப்படி பாகிஸ்தான்லேருந்து வருது, எப்படி அவன் கையிருப்பு வச்சிருந்தான், துருக்கியிலேருந்து எப்படிலாம் கொடுத்தாங்க அப்படின்னா, இவங்ககிட்ட ஒரு ரயில் போக்குவரத்து, சரக்கு ரயில் போக்குவரத்து இருக்குது. இது மிக மிக நீண்ட தூரம் தான். ஆனால் இந்த பயங்கரவாதிக்கு ரொம்ப உதவி இருக்குது. இது பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்லேருந்து கிளம்பும், ஈரானில் போய் டெஹ்ரானில் ஒரு தடவை நிற்கும், அதுக்கப்புறம் துருக்கி போகும், துருக்கியில் போய் இஸ்தான்புல் தலைநகரம் அங்கே போய் அதுதான் கடைசி, திரும்ப அங்கிருந்து கிளம்பி வரும். இந்த மூன்று நாடுகளுமே இஸ்லாமிய நாடுகள், மூன்றுமே பயங்கரவாத நாடுகள். இதில் ஈரான் வந்து நம்ம கொஞ்சம் ஃபேவராக நம்ம கொஞ்சம் அனுசரித்து போவாங்க. மற்ற துருக்கியும் பாகிஸ்தானும் நமக்கு 100% எதிரி. இந்த ரயில் போக்குவரத்து மூலமாக தான் இத்தனை கணக்கிலடங்க ஆயிரக்கணக்கான ட்ரோன் வந்து துருக்கி வந்து இவனுக்கு வந்து சேர்ந்துருக்கு பாகிஸ்தானில். அதே போல் சீனா வந்து அவனுக்கு எல்லை, அவனுமே ஏகப்பட்ட ட்ரோனை வந்து கொடுத்து உதவி இருக்கான். இத்தனை ட்ரோனை எப்படி தடுத்தோம் அப்படின்னா, இது வந்து பின்னணியில் இருக்க அமைப்பு. இதில் வந்து இந்திய இராணுவத்தில் IAADம்பாங்க, இந்தியன் ஆர்மி ஏர் டிஃபென்ஸ். இவங்க தனியாக செயல்பட்டாங்க. இந்திய இராணுவம் தான் இந்த வான் பாதுகாப்பு சாதனத்தை தனியாக செயல்படுத்தியது. இந்த அமைப்பு தான் வாங்குவது, எங்கெங்க இருக்குன்னு முடிவு பண்ணது. இவர்களுடைய மிக சரியான திட்டத்தினால தான் இவ்வளோ பெரிய தாக்குதல் முறியடிக்கப்பட்டது. இது நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கலாம். நம்ம இந்தியா மாபெரும் தேசம், உலகத்தில் மிக அதிக மக்கள் வசிக்கிற தேசம், நம்ம உள்ளே இருக்கோம். நமக்கு மேலே இந்திய முழுவதும் ஒரு ராட்சச குடை, எஃகினாலான மிக கடுமையான குடை ஒன்று இருக்குன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அந்த குடையின் கீழ் பாதுகாப்பில் நம்ம பத்திரமா இருக்கோம், பத்திரமா தூங்கிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் இந்தியன் ஆர்மி ஏர் டிஃபென்ஸ். அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். இந்த பார்கவாஸ்திரா வந்து இப்போ தயாரிச்சிருக்க வந்து சோலார் டிஃபென்ஸ். இவங்க ஒரு நாக்பூரை சேர்ந்த நிறுவனம். இவங்க வந்து ஒரு இராணுவ பயன்பாட்டுக்கான வெடிபொருள் தயாரிச்சு சொன்னாங்க. சிபக்ஸ் அப்படிங்கிறது அணுகுண்டுக்கு அடுத்து அதற்கடுத்து வீரியமான வெடி மருந்து அதுதான் சிபக்ஸ் தான். இப்போ பார்கவாஸ்திராலே அவங்க சிபக்ஸை மாற்றியிருந்தாங்க அப்படின்னா மிகச்சிறந்த தாக்கும் திறன் கொண்டதாக மாறும். ஏன்னா இவங்ககிட்ட தான் அந்த பொருள் இருக்கு, உலகம் பூரா செயல்படுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ட்ரோன் தடுப்பு இதெல்லாம் அவங்க செஞ்சாங்க. ஒரு வளர்ச்சி, படிப்படியான அருமையான வளர்ச்சி. தமிழகம் நிச்சயமா ஆயுத தயாரிப்புகளை போகணும். இந்த பார்கவாஸ்திரா பல மாதத்துக்கு முன்னாலே அவங்க நான் செஞ்சதை நான் பார்த்துட்டேன், நிரூபிச்சு காமிச்சாங்க. இப்போ இந்த மே 13ஆம் தேதி சண்டையெல்லாம் முடிஞ்ச பிறகு இத்தனை ட்ரோன் வந்த பிறகு இது மிகப்பெரிய வாய்ப்பு இந்த பார்கவாஸ்திரா கொண்டு இது உடனடியாக இந்திய இராணுவத்தில் மிக அதிக அளவு சேர்க்கணும்னு சொல்லி தான் IAAடியில் உள்ள ஒரு அதிகாரி, இந்த ஆர்மி ஏர் டிஃபென்ஸ் அதுலேருந்து ஒரு அதிகாரி வந்து, அதிகாரிகள் வந்து இதனை சோதனை செய்கிறத பார்த்து 100% திருப்தி பெற்று மிகப்பெரிய ஆர்டரை கூட்டு போயிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த சோதனையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அமைப்பு மாதிரி இருக்கும். அதில் 4 ராக்கெட்டும் மிசைலும் கிளம்பி போச்சு. ராக்கெட்டும் மிசைலும் கிளம்பி, அது என்ன ராக்கெட், அது என்ன மிசைல்னா, முதல்ல வந்து ஒன்று கிளம்பி போச்சு, அதில் வானில் அந்த பக்கம் இருந்து வந்த இலக்கை தாக்குச்சு. இது வந்து ராக்கெட், இது வந்து குறிவைத்து போகும். இதுக்கெல்லாம் பின்னால் கம்ப்யூட்டர்லாம் உண்டு, கம்யூனிகேஷன் உண்டு. குறிவைத்து போய் தாக்குச்சு, துல்லியமாக தாக்கிடுச்சு. இரண்டாவது வந்து திரும்ப அனுப்புனாங்க ஒன்று, இரண்டாவது தனி, அதுவுமே அங்கிருந்து வந்த ட்ரோனை வந்து வழிமறித்து தாக்குச்சு, துல்லியமாக குறி பார்த்து போச்சு. இது ராக்கெட் தான். மூன்றாவது நான்காவது ஒன்று சோதி பண்ணி காமிச்சாங்க. அது மூன்றாவது போனதும் ராக்கெட் தான் போச்சு. அந்த பக்கம் இருந்து ட்ரோன் வருது, இந்த ராக்கெட் துல்லியமாக போகுது. 2 செகண்ட் கழிச்சு மிசைலை அனுப்பிவிட்டாங்க. நான்காவது போனது மிசைல். மிசைலில் வந்து வழி நடத்தும் அமைப்பு உள்ளே இருக்கும். ராக்கெட் வந்து குறி வச்சு, அதாவது கணக்கு போட்டு அனுப்புவாங்க. அது அத்தனை வேகத்தில், இதுக்கெல்லாம் பின்னணியில் கம்ப்யூட்டர் இருக்கும். இத்தனை வேகத்தில் ட்ரோன் வருது, இந்த ராக்கெட் இத்தனை வேகத்தில் போகும், இந்த இடத்துக்கு போகும்போது நிச்சயமாக தடுத்துரும் அப்படின்னு சொல்லி அனுப்புறது ராக்கெட். மிசைல்னு போகும்போது அதில் வழி நடத்தும் பொருள் அதிலேயே இருக்கும். விலை அதிகமாக வரும் மிசைல். அது என்ன பண்ணுனா, வழி நடத்தக்கூடிய பொருள் இருக்கனால அந்த பக்கம் இருந்து வர ட்ரோனோ யூஏவியோ அது எங்கே பறந்தாலும் சரி வழி நடத்தி கொண்டு போய் தகர்த்து முடிச்சிடும். இதுதான் ராக்கெட், மிசைல். இந்த இரண்டையுமே சோதனை பண்ணி முழு வெற்றி பெற்று காமிச்சாங்க. இன்றைக்கு இதை ஒட்டியிருக்க உலகத்தில் இருக்க இந்த ட்ரோனை தகர்க்கும் அமைப்பில் இது முதல் இடத்துக்கு வருது இன்றைக்கு பார்கவாஸ்திரா. உண்மையாக பெருமை தான், அந்த பெயருக்கு நான் பாராட்டுறேன். நீங்கள் பார்த்த நாள் வந்து வேற அமைப்பு, சோதனைக்காக தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்து இவங்க வந்து ஒரு வாகனம் செஞ்சுருக்காங்க. அந்த வாகனத்தில் 64 இந்த மைக்ரோ ராக்கெட் மிசைல் இருக்குது இந்த வாகனத்தில். இதை வந்து C4I டெக்னாலஜியில் செயல்படக்கூடிய C4I அப்படிம்பாங்க. அது என்ன கமாண்ட், கமாண்ட்னா அதை வந்து கட்டளையிடும், போய் தாக்குன்னு சொல்கிறது. கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். கம்யூனிகேஷன், அது வந்து தொடர்பில் இருக்கணும். இதில் போக அந்த மிசைல் வந்து தொடர்புல தான் இருக்கும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ஸ், இதுதான் C4. இந்த சியில் வர 4 இதில் இருக்கும். ஐனா இன்டெலிஜென்ட், இது வந்து உளவு பார்க்கும். இதில் வந்து ரேடார் போன்ற அமைப்புகள் சென்சர்லாம் இருக்கும். அது வருகின்ற எதிரிகளை வந்து உளவு பார்க்கணும். அதான் இன்டெலிஜென்ட் C4I. தாழ பறந்து எது வந்தாலும், எவ்வளோ கீழே பறந்து வந்தாலும் விடாது. இது ஒரே நேரத்தில் ரேடார் மூலமாக உளவு பார்த்து 64 இலக்கை நோக்கி அனுப்பலாம். 64 இலக்கை நோக்கி ஒரே நேரத்தில் இந்த வாகனத்திலிருந்து கிளம்பி போகும். இது வந்து ஒன்றன் பின், அதாவது ஒவ்வொன்றா ஒரு இலக்கை நோக்கி அனுப்பலாம். ஒவ்வொன்றா இலக்கை நோக்கி அனுப்பும்போது ராக்கெட் அனுப்புவாங்க, கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்கும். 90% நிச்சயமாக இதை தகர்த்துரும். இதில் ஆன்போர்ட் கம்ப்யூட்டர் இருக்கனால அந்த ரேடாரில் வரும்போது அதோட வேகத்தை கணிப்பாங்க. இவ்வளோ வேகம் வருது, இந்த தூரத்துக்கு வரும், திசையெல்லாம் கணிப்பாங்க. ஏன்னா மின்னல் வேகத்தில் போகக்கூடியது. அப்போ இந்த ராக்கெட்டு வந்து இவ்வளோ வேகத்தில் போனால் இதை ஹிட் பண்ணும் அப்படிம்பாங்க. அந்த கணக்கில் அனுப்புவாங்க, ஹிட் பண்ணிடும்.
90% நீங்கள் ஹிட் பண்ணிடும். அடுத்து வந்து இரண்டு அனுப்புறது. முதல்ல ஒரு ராக்கெட் அனுப்புவாங்க. முக்கியமான ஒரு பொருள் வருதுன்னு வைங்களேன், ஒரு அன்மேன் ஏரியல் வெஹிக்கிள் மிகப்பெரியது வருது, இதுக்கு ரெண்டை கொடுக்கலாம் தகும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா முதல்ல வந்து ஒரு ராக்கெட் அனுப்புவாங்க, 90% தகர்த்துரும். 2 செகண்ட் கழிச்சு அதுக்கடுத்து மிசைல் அனுப்பிடுவாங்க. இது வழிநடத்தும் பொருளோட போகும், பின் பாயிண்ட் அக்யூரஸியில் தாக்கும். அதாவது ஒரு சின்ன புள்ளி அளவு அக்யூரஸியில் 100க்கு 100% தகர்த்து முடிச்சிடும். அப்போது இந்த வாகனம் பார்கவாஸ்திரா இருக்கு, அதில் 64 மைக்ரோ ராக்கெட் மிசைல் இருக்கும்போது அந்த பக்கம் இருந்து வருகின்ற எல்லாத்தையுமே சல்லடை போட்டு தாக்க முடியும். 10 கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே இந்த ரேடார் பார்த்துரும். இந்த பார்கவாஸ்திரா வாகனம் வந்து 10 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து வரும்போதே பார்த்துரும். வரவிட்டு கணித்து எல்லாத்தையுமே கணித்து 2.5 கிலோமீட்டர் பக்கம் வரும்போது போய் தாக்குதல் நடத்திடும். 2.5 கிலோமீட்டர் பக்கத்துலேயே போய் தாக்குதல், 2.5 கிலோமீட்டர் வரும்போது தாக்கு ஹிட் பண்ண ஆரம்பிக்கும். அதை விட்டு அது பக்கத்தில் வந்தாலுமே கடைசிக்கு 20 மீட்டர் மேலே, 20 மீட்டர் மேலே இருக்கும்போது கூட தாக்குதல் நடத்தும். இன்னைக்கு உலகம் தயாரிக்கிற தயாரிப்பு இதனைக்கு நம்பர் ஒன்னா இந்த பார்கவாஸ்திரா தான் இருக்கு. இது எங்க குருசேத்திரா போரை நோக்கி ஒத்து இருக்கு அப்படின்னா, ஒரு வாகனம் இருக்கும்போது அது 64 ராக்கெட் ஏவுகணைகள் இருக்கும். இது 100 வாகனம் நம்ம அங்கே தயாரித்து நிறுத்தும் போது 6400 ராக்கெட்டும் மிசைலும் அங்கே இருக்கும். 100 வாகனம் நம்ம அங்கே நிறுத்தி போது இது 1000 வாகனம். இதெல்லாம் ஒரு சிறிய வாகனம் தான், மைக்ரோ ராக்கெட்ஸ் தான். மைக்ரோ ராக்கெட்னு சொல்லுவோம், மைக்ரோ ராக்கெட் மைக்ரோ மிசைல் தான் சொல்லுவோம். ஒரு ஆட்டோ போன்ற அமைப்பு தான். இதே 1000 வந்து நம்ம அந்த பகுதியில் சுற்றி நிறுத்தியிருக்கோம். ரஷ்யா, இந்த சீனா பகுதியில், பாகிஸ்தான் பகுதியிலாம் 6,40,000 மினி மைக்ரோ ராக்கெட்டுகளும் மிசைலும் ஒரே நேரத்தில் போகும். ஒரே நேரத்தில் கமெண்ட் பண்ணி தனித்தனியாக கமெண்ட் பண்ணி 6 லட்சம் ராக்கெட்டுகள் எதிரி வந்து அவ்வளோ அனுப்புனாலும் சரி, அவ்வளோ ட்ரோன் UAV அனுப்புனாலும் சரி, ஒரே நேரத்தில் போய் தாக்குதல் நடத்தி முறியடிக்கும். இது கிட்டத்தட்ட நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணீங்கன்னா அந்த குருசேத்திர போய் உங்கள் கண்ணு முன்னால் வரும். கர்ணன் அனுப்பிய இந்த பார்கவாஸ்திரா, இன்றைய பார்கவாஸ்திரா உங்களுக்கு ஒத்து போகும். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உயரமான இடங்கள்ல, அதாவது 5 கிலோமீட்டர் 5000 மீட்டர் உயரத்துலையும் வைத்து இந்த சண்டையில் நம்ம ஈடுபடுத்தலாம். அந்த காற்று இல்லாத இடத்துலையுமே, ஆக்சிஜன் பற்றாக்குறையான இடத்துலையுமே மிக துல்லியமாக அந்த கடும் குளிரிலும் இது மிக சரியாக வேலை செய்யும். சீனா, பாகிஸ்தான் இந்த ஹிமாலய பிரதேசத்தை நம்பி அதை கணக்கில் வச்சு அதையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது கணக்கில் இல்லாமல் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்கவாஸ்திர பெற்ற பெரிய வெற்றி, ஹிட் பண்ணி மிக துல்லியமாக பண்ணி காமிச்சது. உலகம் எங்கும் ஆர்டர் வந்திருக்கு. இப்போ பாரத பிரதமர் சொன்னபடி எவ்வளோ செஞ்சாலும் முதல்ல வந்து இந்திய எல்லை பகுதியில் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. அதுக்கப்புறம் வருஷங்கள் கழித்து இந்த சோலார் நாக்பூர் செய்கிறத அவங்க ஏற்றுமதிக்கு மத்திய அரசு அனுமதி தருவாங்க. மத்திய அரசு அனுமதித்தால் மட்டுமே ஏற்றுமதி செய்ய முடியும். இன்னைக்கு வந்து ஒரு விலை குறைவான அதே சமயத்தில் மிக சிறப்பானது பார்கவாஸ்திரா தான். இதுக்கும் விலை கம்மி பண்ணணும், இதையும் இதை விட கம்மி பண்ணி இந்த மாதிரி ட்ரோன்லாம் தகர்க்கணும் அப்படின்னா லேசர் ஆயுதங்கள் தான் செய்யணும். லேசர் ஆயுதங்கள் வந்து இப்போ நம்ம ஒன்று செஞ்சுருக்கோம், லேசர் ஆயுதங்கள் தான் செய்யணும். அது இன்னும் விலை கம்மியாக செய்யலாம். ஆனால் மிகப்பெரிய வித்தியாசங்கள் ரெண்டுக்குமே உண்டு. லேசர் ஆயுதங்களுக்கும் இந்த ஆயுதங்களுக்கும் உண்டு. முக்கியமான வித்தியாசம், லேசர் ஆயுதம் தனியாக அடுத்து பேசலாம் இந்த வாரத்தில். முக்கியமான வித்தியாசம் வந்து இதை போன்ற வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஹிட் பண்ணுறது எல்லாமே வெடிமருந்து பொருளை எடுத்து செல்லும். வெடிமருந்து பொருளை எடுத்து சென்று மோதி பயங்கர தாக்குதலை ஏற்படுத்தும். லேசரில் வெடிமருந்து பொருள் இருக்காது. இது முக்கியமான வித்தியாசம். ஆனால் லேசரும் நல்லா ஆயுதம் தான். இன்னும் விலை கம்மின்னா அதுக்கு தான் போகணும். அது தனியாக பேசலாம். நன்றிகள்.